அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு சின்ன முக்கியமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கம். இந்த டாபிக் எங்கே இருக்குன்னா, டுவெல்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்தில் தேச கட்டமைப்பின் சவால்கள்னு ஒரு பாடம் இருக்குது. ஏழாவது பாடம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நாம் அதை தான் எடுத்திருக்கோம். நோட்ஸ்லாம் ரெடி பண்ணலைங்க, நோட்ஸ் தேவையே இல்லை. புக்கை வச்சே நான் சொல்ல போகிறேன், ரொம்பலாம் போட்டு இழுக்க மாட்டேன். முக்கியமான பாயிண்ட்டு மட்டும் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் வெல்லஸ்லி பிரபு அப்படிங்கிறவர் இருந்தார். அவர் தான் சென்னை மாகாணத்தை உருவாக்கியிருக்காரு. அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் மூன்று மாகாணம் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒன்று பம்பாயி, இன்னொன்று சென்னை, இன்னொன்று கல்கத்தா. அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டுலேயே சென்னை வந்து மாகாணமாக உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்குனாங்க? வெல்லஸ்லி பிரபு உருவாக்குனாங்க. பிறகு விடுதலைக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவாரி மாநில மறுசீரமைப்புக்கு பிறகு தமிழ்நாடு தமிழருக்கான மாநிலமாக மாறியது. ஸோ இந்த பாயிண்ட்டை கவனிங்க. எப்போ பிரிச்சு விட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி. இந்த ரெண்டு பாயிண்ட் தாங்க இந்த பக்கம் இருக்குது, சரிங்களா? இதை பார்த்தா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சி இருந்திருக்கும். நீதி கட்சியை பற்றி நம்ம பத்தாம் வகுப்புலையும் பன்னெண்டாம் வகுப்புலையும் ஹிஸ்ட்ரியில் படிப்போம். நீதி கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நடைபெற்ற ஐந்து தேர்தலில் நான்கு தேர்தலை வெற்றி பெற்றிருக்கும். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. நாலு தேர்தலை ஜெயிச்சிருப்பாங்க. இடையில வந்து ஒரு தேர்தலை ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயராஜ்ய கட்சி ஜெயிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சிக்கு பிறகு அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பார். இதெல்லாம் முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள், நம்ம வரலாற்றில் படிப்போம். அடுத்து பாருங்கள், திராவிட நாடு அப்படிங்கிற சிந்தனை உருவானதை சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சிருக்கும். ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக மாறியிருப்பார். அப்போ ராஜாஜி என்ன பண்ணியிருக்காருன்னா ரெண்டு முக்கியமான அரசு கொள்கைகள் உருவாக்கியிருக்காரு. ஒன்று தீண்டாமையை ஒழிக்கிறது, இன்னொன்று இந்தி மொழியை தேசிய மொழியாக அறிவிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் இந்தி கட்டாய மொழிப்பாடமாக அறிவிக்கப்பட்டது. ஸோ இதை தான் எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. தீண்டாமை ஒழிப்பு வரவேற்பு, ஆனால் இந்தி மொழி கட்டாயம் என்பது எதிர்ப்பாக மாறுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ் அறிஞர்களாக இருந்த மறைமலை அடிகள், திருவி கல்யாண சுந்தரனார் இவங்கெல்லாம் வந்து பல பொதுக்கூட்டங்களை நடத்தி தமிழ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. தந்தை பெரியார் அவர்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. தந்தை பெரியார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் திராவிட நாடு மாநாடு அப்படிங்கிற தனி ஒரு இண்டிவிஜுவல் மாநாட்டை நடத்தியிருக்காரு. திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை வச்சவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திராவிட நாடுன்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க இல்லையா, இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் திராவிட நாடு கோட்பாடு. இந்த கோட்பாடு வந்து பெரியாரால் முன்மொழியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நீதி கட்சியுடைய மாநாடு நடக்கும். அதில் திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாற்றம் செய்யப்படும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கும். கொண்டு வந்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா கொண்டு வந்திருப்பார். இந்த சேலம் மாநாடானது இரண்டு முக்கியமான விஷயங்களுக்காக புகழப்பட்டிருக்கும். ஒன்று, பொதுமக்கள் பெருமளவில் கூடினாங்க. இரண்டாவது, தொண்டர்கள் போர்க்குணம் மிக்கவங்களாக மாறினாங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது பெரியார் அவர்கள் எப்படி திராவிட நாடு கோட்பாடை கொண்டு வராரோ அதே மாதிரி ராஜாஜி அவர்கள் என்ன பண்ணுறாரு, அதற்கு மாற்றாக தட்சிண பிரதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு கொள்கையை கொண்டு வராரு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டும் சேர்ந்து தாங்க தட்சிண பிரதேசம். இதை வந்து ராஜாஜி என்ன பண்ணுறாருன்னா அவருடைய தொண்டர்கள் சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம் இவர்கள் மூலமாக அதை பரப்புறாரு. இந்த தட்சிண பிரதேசம் அப்படிங்கிற கோட்பாடை எல்லாருமே எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற ஸ்ரீகண்டன் அப்படிங்கிற ஒரு தலைவர், அச்சுதமேனன், ஏகே கோபாலன், அடுத்து கர்நாடகாவில் இருக்கிற சர்தார் சரணாகவுடா, இவங்கெல்லாம் வந்து எதுக்குறாங்க, என்னப்பா சொல்லிகிட்டு இருக்க தட்சிண பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு. ஸோ ஆனாலும் ராஜாஜி விடுற மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அமிர்தசரஸில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் பேசுகிறாரு தட்சிண பிரதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு வேணும் அப்படின்ட்டு. அந்த மாநாட்டில் அப்போ தமிழக முதலமைச்சராக இருந்த காமராசர் அவர்கள் இதை வந்து எதிர்த்து பேசியிருப்பார். அதாவது ராஜாஜியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் மட்டும்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் யார் வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காமராசர் வந்திருப்பார். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் இருந்திருப்பார், கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள். ஸோ காமராசர் என்ன சொல்லியிருப்பார்னா எதிர்த்திருப்பார், என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மொழிவாரி அடிப்படையில் மாநிலமாக பிரிக்கப்படுது. தமிழ்நாடு மாநிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அவங்க சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டை வச்சு தான் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அவங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி புதிய சென்னை மாநிலம் உருவாக்கப்பட்டது. இந்த டேட்டெல்லாம் முக்கியங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த மாநில மறுசீரமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குதுங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி அல்லது ஒரு வட்டத்தில் எந்த மொழி பேசுபவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்களோ அந்த பகுதியை அந்த மாநிலத்தோடு இணைச்சிடணும். அப்படி பார்க்கும்போது அப்படி இணைச்சாங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போ தேவிக்குளம் உட்பட நான்கு வட்டங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த ஆணையம் என்ன சொல்லிட்டாங்கன்னா நிலப்பரப்பு காரணம் காட்டி அங்கே திருவிதாங்கூரோட இணைச்சிட்டாங்க. அதாவது நிலப்பரப்பு அவங்க கூட இருக்குது, ஸோ வந்து தமிழ்நாட்டோட இணைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி பேசக்கூடிய நான்கு வட்டங்களாக இருக்கிற அகத்தீஸ்வரம், தோவாலை, கல்குளம், விளவங்கோடு இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மேக்சிமம் பேசக்கூடிய இருக்கிறவங்க ஏரியா. ஆனால் இதை வந்து கேரளாவோட இணைச்சிட்டாங்க. செங்கோட்டை வட்டமும் தமிழ்நாட்டோட இணையணும்னு கோரிக்கை வச்சுருப்பாங்க, ஆனால் அதையும் ஏற்றுக்கல. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் முரண்பாடுகளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுதல். மகாத்மா காந்தியுடைய சீடர் ப்ளஸ் வந்து விடுதலை போராட்ட வீரர். யாருன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகரை சேர்ந்த திரு சங்கரலிங்கனார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூணாம் தேதி எழுபத்தி ஆறாவது நாளில் அவர் இறந்துட்டார். சரிங்களா? இந்த டேட்டெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. அவர் இறப்புக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சிருக்கும். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜனவரி பதினாலாம் தேதி தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸு. இந்த வீடியோவே ரெண்டு மூணு முறை ரிப்பீட்டாக போட்டு கேட்டிங்கன்னா போதும். சரிங்களா? நீங்கள் படிக்கவே தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, thank you.